அம்மா வீட்டில் பாம்பு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம். ஆக்சுவலாக அங்கே வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா எல்லோரும் வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். பாம்பு ஒன்று செம்ம வேகமாக ஓடுனுச்சு. அதை ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்த்தா ஒரு பொந்துக்குள்ளே போய் பூந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் பிடிக்கிறதுக்காக பாம்பு பிடிக்கிறவங்கள வர சொல்லி பார்த்துட்டு இருந்தோம்.
உயிரே உயிரே உயிரே, எப்படியாவது ஓடிவிடு, எப்படியாவது ஓடிவிடு.
அப்புறம் பாம்பு பிடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன பாம்புன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன பாம்புன்னு தெரிஞ்சதுன்னா. ஸோ அவங்க வந்து ஒரு பாம்பு பேர் சொன்னாங்க. அந்த பேர் வந்து நாங்கள் சொல்லலை, நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள்.
ஐயோ,
எத்தனை அடி இருக்குன்ட்டும் சொல்லுங்கள்.
எப்படியாவது ஓடிவிடு.
ஏய் போடா, போ உள்ள போ வீட்டுக்கு.
எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு, கலெக்ஷன் எகிரிரும்.
இதுக்கு முன்னாடியே நிறையா பாம்பெல்லாம் பிடிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோஸும் இருக்குது, நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஸோ அதனால் வந்துட்டு பாம்புக்கிட்டே ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம், கடவுளே இந்த சர்ப்பம் வந்து நம்மளோட கண் பார்வையில் படாமல் நம்மளை விட்டு தூரம் விலகிடணும், சும்மா கண்ணிலே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் வேண்டிகிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு நேற்று.
அவ்வளோதான். நம்மளே நாலுங்க, அந்த டீம் ரெண்டு முன்னாடி
ஆச்சுன்னா பாம்பு பிடிக்கிறவங்களே வந்துட்டு எங்களை ராவடி பண்ணிட்டு இருந்தாங்க. என்னம்மா உங்கள் வீட்டை சுற்றி இவ்வளோ பாம்புங்களாம் இருக்குது, ஃபுல்லாக பால் ஊற்றியே வளர்த்துறீங்களா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. பாம்போட மைண்ட் வைஸ்
என்னது
உரில் பூங்காவில் அங்கேயாண்ணா? உயிரில் பூங்காவில்
இருப்பாங்க. ஆமாம் ஆமாங்க.
மாப்பு மாப்பு என்னது என்னது மாப் மாப் மாப்பு. ஐயோ என்ன லுக்கு. ஆமண்ணே அக்கா அக்கா தங்கு வேற அந்திரம் லோக்கல் ஐயா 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 ஐயா. கிளம்புகையா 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 கிளம்புகையா. தம்பி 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 கிளம்புங்க.
Mix in a new method.
கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்க கலக்குன்னு கலக்குவோம்ல.
என்ன சவுண்டு? என்னமோ ஜாதிச்ச மாதிரி சவுண்ட கொடுக்குற, சவுண்ட கொடுக்குறாங்க சவுண்ட.